அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளை மறுநாள் ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினால் கூட நிரந்தர லட்சுமி கடாட்சம் வீட்டிற்கு ஏற்படும். அதிலும் குறிப்பாக ஒரு பொருள் இருக்குங்க, அதை எல்லாருமே கட்டாயமாக வாங்குவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பொருட்கள் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா மிகவுமே எளிதாக கிடைக்கக்கூடியது. நிரந்தர லட்சுமி கடாட்சத்தை அது ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் எத்தனை பொருட்களை வேணாலும் நீங்க வாங்கலாம், அல்லது அனைத்து பொருட்களையும் கூட நீங்க வாங்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு பொருளையாவது வாங்கிடுங்க. நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட அற்புதமான தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ஆம் தேதி இந்த பொருட்களை நாம் வாங்கினால் பணவரவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி தாராளமான பணவரவு ஏற்படும். பணம் சேர்வது மட்டும் கிடையாதுங்க, தங்கம் வெள்ளி போன்ற உயர் ரக ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையும். இதை தாண்டி வீட்டில் இருக்கும் சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி மங்களகரமான நிகழ்வுகள் வீட்டில் நடைபெறும். நம்ம பார்க்க போகும் அந்த பணவசிய பொருட்கள் என்ன, அதை வாங்கிய பிறகு என்ன செய்யணும்ன்ற ஃபுல் டீடைல்ஸை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம பார்க்க போகும் முதல் பொருள் ஸ்ரீ லட்சுமி குபேரர் சிலை. வீட்ல ஆல்ரெடி நீங்க லட்சுமி குபேரர் சிலை வச்சிருக்கீங்கன்னா நீங்க வாங்க வேண்டாம். இல்லாதவங்க கட்டாயமாக தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புதியதாக ஒரு நல்ல லட்சுமி குபேரர் சிலையை நீங்க வாங்கிடுங்க. பெரிய சைஸ்ல தான் இருக்கணும் அல்லது இந்த மெட்டல்ல தான் இருக்கணும்னு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. எந்த மெட்டல்ல வேணாலும் இருக்கலாம். சைஸ் மட்டும் ரொம்ப பெருசா நீங்க வாங்க வேண்டாம். ஓரளவிற்கு மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய லட்சுமி குபேரர் சிலையை நீங்க வாங்குங்க. வாங்கிய சிலையை வீட்டில் நீங்க சுவாமி படங்கள் எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அதே போல கிழக்கு திசை நோக்கி நீங்க வைக்கலாம். ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி நீங்க வச்சிருங்க. நார்த் ஆர் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க வைக்கணும். லக்ஷ்மி குபேரர் சிலை வேறு, லாஃபிங் புத்தா சிலை வேறு. இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது லாஃபிங் புத்தா. இந்த சிலையையும் வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வாங்கலாம். ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி குபேரர் சிலையை நீங்க கட்டாயமாக வாங்கிடுங்க.
அதனுடன் லாஃபிங் புத்தா சிலையும் நீங்க வாங்கலாம். லாஃபிங் புத்தாவுடைய சிலையை நீங்க எந்த ரூம்ல வேணாலும் வைக்கலாம். பொதுவாகவே காலையில் எழுந்தவுடன் இந்த லாஃபிங் புத்தாவின் முகத்தில் நாம் முழித்தோம்னா அன்றைய நாள் முழுவதுமே இனிமையாக இருக்கும். அவருடைய சிரித்த முகத்தை ஒரு 2 நிமிஷம் நீங்க பார்த்தாலே ஒரு ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி குபேரர் சிலை கிடைக்காதவங்க நீங்க லாஃபிங் புத்தா சிலை கூட வாங்கலாம். எந்த சிலை வாங்கினாலுமே அது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். லாஃபிங் புத்தா சிலையை வாங்க போறவங்க கூட அவருடைய கையில நிறைய பணமூட்டை வச்சிருக்கும் சிலையாக பார்த்து வாங்குங்க. எந்த அளவிற்கு லாஃபிங் புத்தா கிராண்டா இருக்காரோ அந்த அளவிற்கு நம் வீட்டிற்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பார். லாஃபிங் புத்தாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட டைரக்ஷன்ல தான் வைக்கணும், இந்த டைரக்ஷன்ல தான் ஃபேஸ் பண்ணி இருக்கணும்னு கிடையாதுங்க. தினமும் அவருடைய முகத்தை நீங்க பார்ப்பதை போல ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகும் மிக மிக முக்கியமான பொருள் மயிலிறகு. இப்ப நம்ம டிஸ்பிளேல நீங்க பார்ப்பதை போல ஓரளவிற்கு நீளமாக இருக்கக்கூடிய இந்த மயிலிறகை தாங்க நம்ம வாங்கணும். ரொம்ப குட்டியா இருக்கிறத வாங்க கூடாதுங்க. அதே போல ஒரே ஒரு மயிலிறகை வாங்க கூடாதுங்க. குறைந்தபட்சம் 2, அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கலாம், எண்ணிக்கையே கிடையாதுங்க. வாங்கிய மயிலிறகை நீங்க சுவாமி படத்திற்கு பக்கத்துல வைக்கலாம், அது ரொம்பவுமே சிறப்பு. இன்கேஸ் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா பெட்ரூம்ல கூட நீங்க 2 மயிலிறகை வைக்கலாம். உங்க பெட்டுக்கு பக்கத்துல அல்லது தலைகாணி அடியில கூட இந்த மயிலிறகை நீங்க வைக்கலாம். வீட்டுல படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா அவங்க படிக்கும் இடத்துல கூட ஒரு மயிலிறகை நீங்க வைக்கலாம். வீட்டுல ரெஸ்ட் ரூம் தவிர மற்ற எல்லா அறைகளிலும் நீங்க மயிலிறகை வைக்கலாம். மயிலிறகின் சிறப்புகளை பற்றி ஆல்ரெடி விரிவாக 2 பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்களை விலக்கக்கூடியது. பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட ஒரு மயிலிறகை நீங்க வைக்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மயிலிறகை வாங்கி வீட்டுக்கு நம்ம எடுத்துட்டு வருவதே மிகவும் விசேஷம். சோ கட்டாயமாக வாங்க வேண்டிய பொருட்களில் இந்த மயிலிறகு மிகவுமே முக்கியமான பொருள். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகும் பொருள் கடிகாரம். சில பேருடைய வீடுகள்ல கடிகாரம் ரொம்ப பழசாகி இருக்கலாம் அல்லது அடிக்கடி பேட்டரி நிக்காம இருக்கலாம். சோ கடிகாரத்தை மாற்றணும்ன்ற பிளான்ல இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கடிகாரத்தை நீங்க வாங்கி மாட்டுங்க, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். இன்கேஸ் நீங்க ரிஸ்ட் வாட்ச் வாங்கணும், அதாவது கை கடிகாரம் வாங்கணும்னு பிளான்ல இருக்கிறவங்களும் இந்த தமிழ் புத்தாண்டை நீங்க பயன்படுத்திக்கலாம். வால் கிளாக் அல்லது கை கடிகாரம் எதை வேணாலும் நீங்க வாங்கலாம். இது மிகவுமே சூட்சமமான ஒரு பொருள். சோ வீட்டுல பழைய கடிகாரங்கள் வச்சிருக்கிறவங்க அதை நீங்க தூக்கி போட்டுட்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புதிய கடிகாரத்தை வாங்கி மாட்டுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். நான்காவதாக நம்ம பார்க்க போவது தாமரை பூ. ரெட் கலர் தாமரை, அதாவது செந்தாமரை தாங்க நம்ம வாங்கணும். ரெட் கலர்னு சொல்றதை விட பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய தாமரைன்னு நம்ம சொல்லலாம். இந்த தாமரை பூவை வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க கொடுக்கணும். வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது சன்னதிகள் இருந்தால் அந்த இடத்துல இந்த தாமரை பூவை நீங்க கொடுத்துருங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கும் நீங்க தாமரை பூவை வைக்கலாம். இருந்தாலும் கோவிலுக்கு அன்றைய தினம் தாமரை பூவை கொடுப்பது மிகவுமே விசேஷம். சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க ஒரு தாமரை பூவை கொடுத்தாலே போதும், உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி தாயார் ஓடி வருவாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் மிக மிக முக்கியமான பொருள் கல்லுப்பு. ஜலமாணிக்கம், பூமி கர்ப்பம், சமுத்திர ஸ்வர்ணம்னு சாஸ்திரங்கள்ல இந்த கல்லுப்பிற்கு நிறைய பெயர்கள் உண்டுங்க. மகாலட்சுமி தாயார் நித்தியமாக வாசம் செய்யக்கூடிய பொருள். வீட்டில் ஆல்ரெடி நீங்க எவ்வளவு கல்லுப்பு பேக்கெட் வச்சிருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கட்டாயமாக குறைந்தபட்சம் ஒரு புதிய கல்லுப்பு பேக்கெட்டை நீங்க வாங்கிடுங்க. வாங்கிய கல்லுப்பை அந்த பேக்கெட்டை பிரிச்சு ஒரு சின்ன கிண்ணத்துல அல்லது பவுல்ல நீங்க ஒரு அரை மணி நேரம் பூஜை அறையில வச்சிருங்க. தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அந்த இடத்துல இந்த கல்லுப்பை நீங்க வைக்கணும். அதற்கு பிறகு நீங்க கிச்சனுக்கு அல்லது ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் அந்த கல்லுப்பை நீங்க வச்சிருங்க. மற்ற எந்த பொருட்களையும் வாங்க முடியாதவங்க கூட இந்த கல்லுப்பை கட்டாயமாக நீங்க வாங்கிடுங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போவது பச்சரிசி. தாந்திரிகத்துல பச்சரிசிக்கு மிகவுமே முக்கியமான இடம் இருக்குங்க. தானியலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் இந்த பச்சரிசி. பச்சரிசி கிடைக்காத ஒரு ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா சாப்பாட்டிற்காக பயன்படுத்தும் எந்த வகை அரிசியை வேணாலும் நீங்க வாங்கலாம். வீட்டுல ஆல்ரெடி நீங்க அரிசி வச்சிருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு அரை கிலோ அளவிற்கு அரிசியை நீங்க வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. புத்தாண்டு அன்னைக்கு அரிசியை வாங்கி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாலே அந்த ஆண்டு முழுவதும் எல்லா மளிகை பொருட்களும் நிறைவாக நம் வீட்டில் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் இன்னொரு முக்கியமான பொருள் மஞ்சள் குங்குமம். நீங்க மஞ்சள் பவுடராகவும் வாங்கலாம் அல்லது மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம். குறிப்பாக விரலி மஞ்சளை வாங்குவது மிகவுமே விசேஷம். அதே போல குங்குமம் பார்த்தோம்னா நீங்க எந்த வகை குங்குமத்தை வேணாலும் வாங்கலாம். மெரூன் கலர் குங்குமம் அல்லது கொஞ்சம் டார்க் கலர்ல இருக்க குங்குமம்னு எதை வேணாலும் நீங்க வாங்கலாம். புத்தாண்டன்னைக்கு கல்லுப்பு வாங்குவது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியமான பொருள் இந்த மஞ்சள் குங்குமம். விரலி மஞ்சள் கிடைக்காதவங்க கஸ்தூரி மஞ்சள் வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வாங்கலாம். குறைந்தபட்சம் 2 மஞ்சளை வாங்கினாலே போதும். அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கலாம். மஞ்சள் குங்குமத்தை வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும், பணவரவை அதிகரிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகளை நீக்கும், வீண் விரயங்கள், அனாவசிய மருத்துவ செலவுகளை தடுக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது நெல்லிக்காய். நெல்லிக்காய் கிடைக்கிறவங்க நீங்க வாங்குங்க. அரை நெல்லிக்காய் அல்லது முழு நெல்லிக்காய்னு எதை வேணாலும் வாங்கலாம். வாங்கிய நெல்லிக்காயை ஒரு சின்ன தட்டுல வச்சு அரை மணி நேரம் பூஜை அறையில நீங்க வச்சிடுங்க. அதற்கு பிறகு பிரசாதமாக நீங்களும் சாப்பிடலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரருக்கு இந்த நெல்லிக்காய் மிகவுமே பிடித்தமான பொருள். அடுத்ததாக நாம் வாங்க வேண்டிய பொருள் வெல்லம் அல்லது வெள்ளை சர்க்கரை. பனம் கற்கண்டு, நாட்டு சர்க்கரை கூட நீங்க வாங்கிக்கலாம். வாங்கிய இந்த பொருளை ஒரு அரை மணி நேரம் பூஜை அறையில வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்க கிச்சனுக்கு எடுத்துட்டு போங்க. ஒரு சின்ன தட்டுல அல்லது கிண்ணத்துல ஓபன் பண்ணி தாங்க வெல்லம் அல்லது சர்க்கரையை நம்ம வைக்கணும். கடைசியாக நம்ம பார்க்க போகும் பொருள் தேன் கலந்த மாதுளை முத்துக்களை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யணும். வருடத்தின் முதல் நாள் சித்திரை 1ஆம் தேதி தேன் கலந்த மாதுளை முத்துக்களை மகாலட்சுமி தாயார் அல்லது வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யும் போது கனவில் கூட நீங்க நினைக்காத அளவிற்கு அதிரடியான பணவரவை அது ஏற்படுத்தும். மாதுளம் மரத்திற்கே பணவசிய ஆற்றல் உண்டுங்க. அதிலும் இந்த மாதுளம் முத்துக்களுடன் தேன் கலந்து நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யும் போது வீட்டிற்கு நிரந்தரமான லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சோ இப்ப நம்ம பார்த்த பொருட்கள்ல எத்தனை பொருட்கள் உங்களுக்கு வாங்க முடியுமோ அவை அனைத்தையும் நீங்க வாங்கிடுங்க. இந்த பொருட்களை வாங்குவதற்கு குறிப்பிட்ட நேரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை 1 நாள் முழுவதும் எந்த நேரத்துல வேணாலும் நீங்க வாங்கலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எந்த நேரத்தையும் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த பொருட்களை நீங்க வாங்கி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.